உங்கள் அஜன் சரவணால அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி இரண்டு முதல் மே நான்கு வரை.
உயிர்ம வேளாண்மையில் ஈடுபடும் விவசாயிகளுக்கு நம்மாழ்வார் பெயரில் விருது வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நம்மாழ்வார் விருது மூன்று விவசாயிகளுக்கு வழங்கி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கௌரவித்தார். தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர் சங்கம் அங்கன்வாடி ஊழியர்களுக்கான கோடை விடுமுறையை மே மாதம் முழுவதும் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்து எவ்வித முன்னறிவிப்பும் இன்றி அனைத்து மாவட்ட அலுவலகங்கள் முன்பாக மே இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் காத்திருப்பு போராட்டம் நடத்தி வருகின்றனர். போராட்டத்தில் ஈடுபடும் அங்கன்வாடி ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் கீதா ஜீவன் எச்சரிக்கை விடுவித்துள்ளார். திமுக ஆட்சியில் சிறு குழந்தைகள் முதல் வயதானோர் வரை எவருக்கும் பாதுகாப்பு இல்லை என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மேலும் கூறிய அவர், சீர்கெட்டு போய் சந்தி சிரிக்கும் சட்டம் ஒழுங்கையும் தாமதிக்காமல் நெறிப்படுத்த வேண்டும் என தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை வலியுறுத்துகிறேன் என்றார். கேரள மாநிலம் திருவனந்தபுரம் அருகே உள்ள விழிஞ்சியம் துறைமுகத்தை பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்தார். அப்போது விழாவில் பிரதமர் மோடி கூறுகையில், விழா மேடையில் PinarayiVijayan, காங்கிரசின் சசி தரூர் உள்ளதால்
இன்று பலரின் தூக்கம் பறிபோகும்.
இந்திய கூட்டணியில் முக்கிய தலைவர்கள் தன்னுடன் மேடையை பகிர்வதால் என்றார்.
பலரின் தூக்கம் பறிபோகும்.
பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பாகிஸ்தானின் I S I அமைப்புக்கு தொடர்பு இருப்பதாக என் ஐ டி தெரிவித்தது. லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாத இயக்கம் மூலம் இந்த சதி திட்டத்தை I S I நடத்தியதாக தேசிய புலனாய்வு முகமை தனது முதல் கட்ட விசாரணை அறிக்கையில் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தேசிய மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சாதிவாரி கணக்கெடுப்புக்கு மத்திய அரசு அளித்த ஒப்புதல் தொடர்பாக காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளரான ஜெயராம் ரமேஷ் விமர்சித்துள்ளார். இதுகுறித்து அவர், நல்ல திட்டங்கள் மற்றும் கொள்கைகளை முதலில் எதிர்க்க வேண்டும், அதை அவமதிக்க வேண்டும், பின்னர் மக்களிடம் இருந்து வரும் அழுத்தம் காரணமாகவும் உண்மை நிலவரத்தை அறிந்த பின்னரும் அதை ஏற்றுக்கொள்வது பாஜக அரசின் வழக்கம் என்றார். அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வான்ஸ் இந்தியாவுக்கு வருகை தந்திருந்த போது பஹல்காமில் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடந்தது. இந்நிலையில் இதுகுறித்து பேசிய ஜே டி வான்ஸ், பாகிஸ்தான் அவர்கள் பொறுப்பேற்கும் அளவிற்கு தங்கள் பிரதேசத்தில் செயல்படும் பயங்கரவாதிகள் வேட்டையாடப்பட்டு கட்டுப்படுத்தப்படுவதை உறுதி செய்ய இந்தியாவுடன் ஒத்துழைக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம் என்றார். பஹல்காமில் பயங்கரவாதிகளின் தாக்குதல் சம்பவத்தை தொடர்ந்து நேற்று காலை பாகிஸ்தான் எல்லையை மூடியது. இதனால் பாகிஸ்தானியர்கள் வெளியேற முடியாமல் இந்தியாவில் சிக்கியிருந்தனர். இந்த நிலையில் இந்தியாவில் சிக்கி தவித்த தனது குடிமக்கள் திரும்பி வருவதற்காக பாகிஸ்தான் இன்று AttariWagah எல்லையில் உள்ள வாயில்களை மீண்டும் திறந்தது. I P L தொடரின் நேற்றைய போட்டியில் ராஜஸ்தான் மும்பை அணிகள் மோதின. இந்த போட்டியில் மும்பை அணி நூறு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்நிலையில் நாங்கள் பல விஷயங்களில் தவறு செய்துவிட்டோம் என தோல்வி குறித்து ராஜஸ்தான் அணியின் கேப்டன் ரியான் பராக் கருத்து தெரிவித்துள்ளார்.
ipl தொடரில் நேற்றைய போட்டியில் ராஜஸ்தானை நூறு ரன்கள் வித்தியாசத்தில் மும்பை அணி வீழ்த்தியது. இதன் மூலம் நடப்பு தொடரில் மும்பை இந்தியன்ஸ் அணி தொடர்ந்து ஆறாவது வெற்றியை பெற்று அசத்தியிருக்கிறது. இதன் மூலம் புள்ளி பட்டியலில் மும்பை இந்தியன்ஸ் அணி முதல் இடத்தை பிடித்திருக்கிறது. இந்நிலையில் இந்த வெற்றியால் நாங்கள் துள்ளி குதிக்க மாட்டோம் என்றும் அடக்கமாக நடந்து கொள்வோம் என்றும் ஹர்திக் பாண்டியா கூறியுள்ளார்.